இரண்டாம் ஸ்லோகம் என்ன சொல்றார்? தர்ம புரோஜித கைதவோ அத்திர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவம் அத்திர வசு சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதே மகாமுனிகிருதே கிம் வா பரைரீஸ்வரः சாத்யோ ஹிருத்ய அவருத்திய அத்திர கிருதிபிஹி சுஷ்ரூஷபிஸ் தச்சனாத். இதுல அபிதேய தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் ஸ்லோகத்துல பகவான் எப்படி பரம்பொருள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டார். இரண்டாம் ஸ்லோகத்துல அந்த பகவானை அடைவதற்கான வழி என்னது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த பாகவதம் என்ன பண்ணுதா? தர்ம புரோஜித கைத்தவ அப்படின்னு சொல்லி சொல்லுது. மற்ற எல்லா விதமான பொய்யான தர்மங்கள் என்ன பண்ணுதா? தூக்கி விட்டுடுதான். எல்லா விதமான பொய்யான தர்மங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு உயர்ந்த தர்மத்தை சொல்லி கொடுக்கறதா ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. எது தாழ்ந்த தர்மம்? நிஷ்காம கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம், அஷ்டாங்க யோகம் அப்படி சொல்லக்கூடிய இப்படி வெவ்வேறு பலன்களை தரக்கூடிய எல்லா விதமான தர்மங்களையும் துறந்துட்டு உயர்ந்த தர்மமாகிய பாகவத தர்மத்தை மட்டும் என்ன பண்ணுது? ஸ்ரீமத் பாகவதம் சொல்லிக் கொடுக்குது. ஸ்ரீமத் பாகவதத்தில் நீங்க தர்ம, அர்த்த, காம, மோட்ச விஷயங்களை பார்க்க முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பக்தி, பக்தி, பக்தி. பகவத்கீதையில பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணன் நிறைய விஷயங்களை பத்தி பேசுவார். ஆத்மா பத்தி பேசுவார், கர்மயோகத்தை பத்தி பேசுவார், நிஷ்காம கர்மயோகத்தை பத்தி பேசுவார், தியான யோகத்தை பத்தி பேசுவார், ஞான யோகத்தை பத்தி பேசுவார், அஷ்டாங்க யோகத்தை பத்தி பேசுவார், நிறைய விஷயங்களை பத்தி பேசுவார். ஆனா பாகவதத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா பகவான் மேல எப்படி பக்தி வளர்த்துக்கிறது, பக்தி, பக்தன், பகவான், இந்த மூன்று விஷயத்தை தவிர பாகவதத்தில் வேற எதுவும் இருக்காது. அப்படிங்கிறதுனால ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது பரதர்மத்தை பத்தி சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றோம். எல்லா விதமான வரங்களையும் கொடுக்கக்கூடியதான் பாகவதம். பாகவத்தை படிக்கிறதுனால நம்மளுக்கு வெறும் பகவான் மட்டும்தான் கிடைப்பார் அப்படிங்கிறது கிடையாது. பகவான் கிடைச்சா எல்லாம் கிடைச்ச மாதிரி தானே. ஒருத்தனுக்கு 2000 ரூபாய் கிடைச்சிருச்சு அப்படின்னா அவனுக்கு 100 ரூபாயும் கிடைச்ச மாதிரி தான், அவனுக்கு 50 ரூபாயும் கிடைச்ச மாதிரி தான், அவனுக்கு 1 ரூபாயும் கிடைச்ச மாதிரி தான். ஏன்னா 2000 ரூபாய்க்குள்ளார எல்லாமே அடங்கியிருக்கு. அது போல ஒருத்தனுக்கு பகவான் அப்படின்ற ஒரு கிடைச்சிட்டார் அப்படின்னா அந்த பகவானுக்குள்ள ஒருத்தனுக்கு தேவையான பௌதீக, ஆன்மீக எல்லா விதமான வரங்களும் என்ன கிடைச்சிருது அவனுக்கு, அதுக்குள்ள கிடைச்சிருது. அதனால அவனுக்கு இந்த பாகவத தர்மம் அப்படிங்கிறது பரதர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது என்ன பண்ணுது? ஒருத்தனுக்கு எல்லா விதமான துன்பங்களையும் போக்கக்கூடியதா இருக்கு ஸ்ரீமத் பாகவதம் அப்படி சொல்லி முடிச்சுட்டு இந்த பாகவத்தை கேட்பதற்கு தகுதி யாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிர்மத்சரானாம் சதாம் அப்படின்னு சொல்லி சொல்லு. யார் ஒருத்தனுக்கு பொறாமை அப்படின்ற குணம் இல்லையோ அவர் என்ன பண்ண முடியுமா? இந்த ஸ்ரீமத் பாகவத்தை புரிஞ்சுக்க முடியும். பொறாமை அப்படின்ற குணம் இருந்துச்சு அப்படின்னா அவனுடைய இதயத்துல பகவான் தங்க மாட்டார். அப்படின்னா பொறாமையற்றவர்கள் இந்த பாகவத்தை படிப்பதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் சொல்றாரு சாத்திய கிருதிபிகி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இரண்டு விதமான மனிதர்கள் இந்த பாகவத்தை புரிஞ்சுக்கிறாங்க. ஒன்று சாத்திய, ஒன்று கிருதிபிகி. சாத்திய அப்படின்னா முயற்சி செய்யக்கூடியவங்க, கிருதிபிகி அப்படின்னா பக்குவம் அடைந்தவர்கள். ஒருத்தனுக்கு தகுதி இருந்தாலும் சரி, தகுதி இல்லைனாலும் சரி, தகுதி உடையவர்கள் என்ன பண்றாங்க? பாகவத்தை கேட்டு பலனடைகிறாங்க. தகுதி அற்றவர்களும் பாகவத்தை கேட்டு பலனடைகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தகுதி உள்ளவர்கள் உடனே பாகவத்தை சுவைக்க முடியும். தகுதி அற்றவர்கள் பாகவத்தை கேட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ண முடியும்? அந்த பாகவத்துடைய சுவையை உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இவ்வளவு சொல்றீங்களே, இதெல்லாம் எப்ப நடக்கும்?
பாகவதம் கேளுங்க, பாகவதம் கேளுங்க, பாகவதம் கேட்டால் நடக்கும், இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி சொல்றீங்களே, இதில் எப்போ நடக்கும்? ஒரு பிறவி, ரெண்டு பிறவி, 100 பிறவி, 1000 பிறவி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா போகாத ஒரு கதை சொல்ல என்ன பிரயோஜனம்? எங்கேயோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்போ எனக்கு கிடைக்குமா சார் அப்படின்ட்டு தான் அடுத்த கேள்வி வரும். அதனால இங்க சொல்றாரு, அடுத்த விஷயம் சொல்றாரு, அநேக ஜென்ம சம்சித்தா அப்படின்னு இல்லாம சாத்தியோ அத்திர கிருதிபிகி சுஸ்ரூஷவித் தத்ஷணாத் அப்படின்னு சொல்லி சொல்றார். தத்ஷணாத்னு அந்த க்ஷணம் கிடைச்சிருவாராம் பகவான். எந்த க்ஷணம்? எந்த க்ஷணம் ஒருத்தர் பாகவதம் கேட்க ஆரம்பிக்கிறாரோ அந்த க்ஷணம் என்ன ஆகிறாரா, பகவான் அவனோட இதயத்துக்குள்ள நுழைய ஆரம்பிக்கிறாராம். அதனால இங்க சொல்றாரு, பாகவதம் அப்படிங்கிறது அத்ரஹ, அத்ரஹன்னா எங்க? பாகவதத்தை கேட்பதால். இந்த ஸ்லோகத்தை படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 3 முறை அத்ர அத்ர அத்ரன்னு 3 முறை சப்தம் வரும். ரெண்டாவது ஸ்லோகத்தை படிச்சு பாருங்க வீட்டில் போயிட்டு, 3 முறை சொல்வார். என்ன எதனால சொல்றார் அப்படின்னா, இந்த சாஸ்திரத்தை தவிர பகவானை அடைவதற்கு மிக சுலபமான வழி கிடையாது. இந்த சாஸ்திரத்தை தவிர நமக்கு உயர்ந்த பலன் கொடுக்கக்கூடிய வேற சாஸ்திரம் கிடையாது. இந்த சாஸ்திரத்தை தவிர நமக்கு உயர்ந்த தர்மத்தை சொல்லக்கூடிய சாஸ்திரம் வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை அத்திர சப்தம் அப்படின்னு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் இந்த ஸ்லோகத்தில் சொல்றாரு அவருத்திய. அவருத்திய அப்படின்னா உடனே, தத் க்ஷணம் அப்படின்னா இந்த க்ஷணம், அட் the moment சொல்லி சொல்றோம் இல்லையா, அதை போல பாகவதத்தை கேட்கும் பொழுது என்ன பண்றாரா, பகவான் நம்முடைய இதயத்துக்குள்ள நுழைய ஆரம்பிச்சார். ஸோ இந்த பாகவதம் நமக்கு யார் கொடுத்தாரு? மகாமுனேஹே, மகாமுனி அப்படின்னு சொல்லக்கூடிய வியாசதேவர். வியாசதேவர் ரிக்வேத, யஜுர்வேத, சாம, அதர்வவேதத்தை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஸ்மிருதி சாஸ்திரங்களை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் உபனிஷத்துக்களை கொடுத்துட்டு, வேதாந்த சூத்திரத்தை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில் என்ன பண்றாரு, நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற உயர்ந்த புராணத்தை கொடுத்துருக்கார். இதுதான் எல்லா வேதத்தினுடைய சாரமான விஷயம். அதனால இந்த சாஸ்திரம் கிடைச்ச பின்னாடி நம்மளுக்கு வேற என்ன தேவை? வியாசதேவர் என்ன பண்ணிருக்காரு, இதுதான் கடைசி கன்க்ளூஷன் சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால இந்த சாஸ்திரத்தை படிக்காம வேற என்ன படிச்சு நீ என்ன பண்ணிக்காத, உன்னுடைய மண்டையை உருட்டிக்காத. ஸ்ரீமத் பாகவத்தை ஒண்ணு படிச்சா போதும், உனக்கு என்ன ஆகும்? வேத்யம் வாஸ்தவம் அத்திர வஸ்து சிவதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். வேத்யம் அப்படின்னா சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய இறுதியான பரம்பொருள் உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். வாஸ்தவ வஸ்து அப்படின்னா உண்மையான வஸ்து. சாஸ்திரத்தை சொல்ல பொய்யான வஸ்துக்கள் கிடையாது. உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், உனக்கு இந்த பலன் கிடைக்கும், அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லாம உண்மையான பலனாகிய பகவத் பிராப்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இங்க சொல்றாரு, ஒருவனுக்கு இந்த பாகவத்தை கேட்கறதுனால இவ்வளவு பலன் கிடைக்கும்னு சொல்றாரு. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணும்? பாகவதத்தை ஸ்ரத்தையோட கேட்டா போதும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இரண்டாவது ஸ்லோகம். பாகவதத்தை கேட்பதே உயர்ந்த பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றார் இரண்டாம் ஸ்லோகம். மூன்றாவது